உங்க பாதரவிந்தத்தில் அடிபடிந்தேன் தோழி ஆதரிப்பாய் நாடி.
எவங்க வருவாங்க?
ஓ அம்மா, அதர மகளே, உங்க பாதரவிந்தத்தில் அடிபணிந்தேன் ஆதரிப்பாய் எங்க நாடி. அதற்கு நான் சுந்தரத்தாதி ஓட்டோடு உன் பாதத்தில் வணக்கம் செய்யணுமா?
உன்னை உள்ள வந்து ஆட சொல்றாங்க, ஆட.
அம்மா சுந்தரா, அன்னைக்கு ஓடணும், இன்னைக்கு தான் உங்க மனசு வந்திருக்காரு. என் இல்லத்துல சீக்கிரமா வந்தவழி நீ, உன்னை ஏசுறதுக்கும் அடிக்கிறதுக்கும் உரிமை இருக்கு.
அம்மா
நீ பயப்படாத, நீ வந்துட்டு மனவரைக்கே பேசுற.
இல்லம்மா.
அம்மா சுந்தரா, நீ ஆதாரம் என்று சொல்லி நீ பாதாரம் தன்னில் அடிகளால் பணிந்தால் வாடி அம்மா அருவையாரே நீடுழி.
அலாதீங்கம்மா, அலாதீங்கம்மா,
அம்மா பாக்கியவதியாரே என் பக்கத்தில் இருந்தாலே
அழாதீங்கம்மா.
உன் பாவம் அல்ல பறந்தாலும் அப்ப நாங்கள் செய்ததொரு வினை தீரும். யாருடி எனக்கு சீதனமா வந்தவன், என் பாதத்தை பணிகிறாரே, என்றென்றைக்கும் ஆண்டவருடைய அருளத்தால் நீடோழி காலம் வாழ சரம் வந்து ஓடுனேன், அதை பத்தி நான் கோவப்படலை.
அம்மா, ஆசிரியர் குடத்தில் மனது ஆனந்த சந்தோஷம் அம்மா. இல்ல என்னம்மா?
நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒண்ணு தாமரம் நான் தரையில உறங்குறது கிடையாது, படுத்து மடியில உறங்கணும்.
கிடையாது. ஆமாம்மா, வாங்கம்மா.
பொன்னிரு விநாயக சுந்தரம்
நித்திரையாகினாலே பொன்னுரு நாயகம் நித்திரையாகினாலே.
அம்மா சுந்தரா,
அம்மா, என்னம்மா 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 விட்டது?
பொன்னுருவி இரவுமையில் பங்கை சேர்ந்த புரிந்ததே வருஷத்தில் மீது மின்னலை போல் வழி உள்ள சுந்தரன் தாவி மேன்மையுடன் இருவருமாய் இருக்கும். சுந்தரா, அம்மா நம்ம பின்னமுள்ள பிசாக்கான அசரின் வாக்கு நம்ம பிரிய முறையில் செவி கேட்டது போல் எண்ணமுள்ள சுந்தரமே என் தாய் வீட்டில் பகை மோசம் நேருமோ என்ன செய்த?
அழாதேம்மா. என்னம்மா என்னமாய் விட்டது?
அம்மா சுந்தரராஜா என்ன சொற்பனம் தன்னை மொழியற என்ன சொல்லுவேன்?
அடி சுந்தரமே என்ன சொல்லு, சொற்பனம் தண்ணி தோழியல் என்ன சொல்லுவே.
கொண்டு கொண்டு ஆயிட்டேன் பாரு. போன் போட்டு ஆய்.
நம்ம சுந்தரமே என்ன சொல்வேன்? நான் சொல்ப கண்டதை
அழாதம்மா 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 அழாதம்மா.
அம்மா விந்தையா சரி கேட்ட அம்மா விகத்தி அவசரத்தையே ஐயோ உண்டு தாமதம் தடுத்து உன்மடியிலே படுத்து உறங்க முடியாத
நேரத்திலே
ஆகாத சொற்பனம் கண்டுட்டு நீ அம்மா, நான் கிழவு கண்டுட்டேனே.
அம்மா
இந்த கிழவால யாருக்கு என்ன நடக்க போது தெரியலையே.
அதானே பஞ்சனன் மீது பக்கத்தில் இருக்கும் போது, பஞ்சன மீது பக்கத்தில் இருக்கும் போது கொஞ்சிய அசரவாக்கு கொஞ்சமும் என் செவிக்கு கேட்கவும் இல்லை அம்மா. பஞ்சன அடியார்க்கு பழி வந்து நேர்ந்திடாதி, பஞ்சன அடியார்க்கு பழி வந்து நேர்ந்திடாதி. கண்டதொரு சொற்பனத்தால் மனவாடலாக அடி கண்டதொரு சொற்பனத்தால் ராணி அம்மா ஒரு அவதி வந்து நேர்ந்திடாது ராணி அம்மா, ஒரு அவதி வந்து நேர்ந்திடாது. மா ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவுமா?
ஏட்டுல சொரக்கான்னு எழுதியிருந்தா அது எப்படி கூட்டுக்கு உதவும்?
கிணவுல கண்ட பணம் செலவுக்கு உதவுமா?
உதவாது.
அது போல நீங்க கனவு கண்டதை நினைச்சு மனசுல சஞ்சலப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. யாருக்கும் ஒண்ணு ஆகாதும்மா, நான் பக்கத்துல இருக்கேன், அழாதம்மா.
ஆனா அந்த பிள்ளைக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்றேன்.
அம்மா
நான் என்ன கிழவு கண்டேன் தெரியுமா?
என்னம்மா கண்டீங்க?
அம்மா தாய் தந்தை ஐயோ என்ன நடக்குமா தெரியலையே. ஒரு தவறு வந்து அது நேர்ந்திடுமோ?
தாய் தந்த மாறுக்கெல்லாம் அம்மா ஒரு தவறு வந்து நேருவாதா?
அம்மா கொண்டு நின்றால் போது அம்மா, நான் உண்டு தாமலம் தடுத்து உன் மடியிலே உறங்க முடியாத நேரத்திலேயே என்னை பெற்று வளர்த்த தாய் தந்தை இருக்கின்றார்களே, என்னை துவக்கி வளர்த்தவங்க இருக்காங்களே என் தாய் தந்தை, அவர்களுக்கு ஏதாவது வந்துருமோ, ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எங்களுக்கு கிளவார பயப்படுறேன் அம்மா.
எப்படி அம்மா நேரத்திலே? ஆமாம்மா. அடி தாயி தந்த மார்களுக்கா ராணியம்மா ஒரு தவறு வந்து நேர்ந்திடாது ராணியம்மா, ஒரு தவறு வந்து நேர்ந்திடாது. தாய் தந்த மார்களுக்கு ஏதாவது தவறு வந்து நேர்ந்திடுமான்னு அச்சப்படுகிறீங்க. அவங்க இல்லறத்துல சுபமோகமா வாழுறாங்க, அவங்கள நினைச்சு நீங்க இங்க வருத்தப்பட்டு இருக்காதீங்க.
சுந்தரா, அது ஒரு பக்கம் போட்டடி.
அழாதம்மா. அம்மா
நம்ம என் அண்ணன் தம்பி
அம்மா அழாதம்மா, அழாதம்மா.
ஐயோ, ஒரு அவதி வந்து அது நேர்ந்திடுமோ?
அண்ணன் தம்பி மார்கள்லாம் அடியே சுந்தரம், ஒரு அவதி வந்து நேரும் போது.
ஐயோ, அருமையாய் என் கூட பிறந்தவனாலும் பக்கத்துல பக்கத்துல இருந்து என்னை சின்ன பிள்ளைலேருந்து தூக்கி வளர்த்தாங்க அம்மா.
ஆமாம்மா,
அண்ணனாகவும் தம்பியாகவும் தூக்கி என்ன வளர்த்தாங்களே, அவங்களுக்கு ஏதாவது தவறு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறேன்.
வளர்த்தார்களே. அம்மா, அடி அண்ணன் தம்பி மார்களுக்கு ராணி அம்மா, ஒரு அவளை வந்து நேர்ந்திடாது ராணி அம்மா. ஒரு அவளை வந்து நேர்ந்திடாது அண்ணன் தம்பி மார்கள் அவையும் வந்து நேர்ந்திடுமான்னு. ஏமா ஏன் வீணா மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க? ஏன் அவங்கள நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்க? நான் சொல் பேச்சு கேட்க மாட்டீங்களா? அவங்கள நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. அவங்க இல்லறத்துல சுகமா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. என் வார்த்தையை கேளுங்க, மனசுல ஒண்ணும் சஞ்சலத்தப்படாதீங்க.
சுந்தரா அம்மா என்னன்னு சொல்ல போறேன்?
அம்மா ஏம்மா அழுவுறீங்க? அழாதம்மா,
எவ்வளவு தானே சொல்லி தீரணும்.
அழாதம்மா, அழாதம்மா.
அம்மா என்னமோ இருந்திருந்து
அம்மா
ஐயோ அங்க பாரு அம்மா அதிர்வாங்க.
என்னம்மா அழுதுட்டு? அழாதம்மா.
அம்மா என்னுடன்
இரண்டு அடி என்னுடல் பதறுதடி
நம்ம தீ கொண்டு வீட்டினால்
<laughs> உருகுமோ?
கண்ட மெழுகு எப்படி உருகுமோ அதே போல என் தேகமெல்லாம் பற்றி எரியுதே. நான் கண்ட கிழவால யாருக்கு என்ன நடக்குமோ தெரியலையே.
ஏம்மா
ஐயோ சுந்தரம், இங்க பாரு அம்மா, நான் கண்ட கிழவால நாளை படுகளத்தில்
என்னம்மா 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 ஒண்ணு ஆகாதம்மா, அழாதம்மா,
ஐயோ என்ன நடக்குமோ தெரியலையே. உண்டு தாமரம் ஒரு மடியிலே படுத்து ஆமா சுந்தரம், நாளை படுகளத்தில் அவன் அமரத்தின எனக்கு ஆபரணம். அடி மாலை வரிசையுடன் ஒரு மனைவி. உலகத்துல எந்த பொண்ணும் இந்த மாதிரி கனவு காணக்கூடாது, யாரும் இந்த மாதிரி கனவு காணக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன் அம்மா.
அழாதம்மா.
ஒன்று தாமரம் தரித்துவம் மடியில படுத்து உறங்கும் நேரத்திலேயே நடப்பது பாரத யுத்தம்.
நேரத்துல யுத்தம்
யுத்தத்திலே ஒருவருக்கு ஒருவர் வெட்டி கொண்டுக்கிறாங்க. வெட்டி சாய்த்து ரத்தம் குருதி சொல்லி ரத்தமாக ஆறா போகிறது. அப்படி வட்டை கிழவு ஒன்று. அது மட்டும் இல்லாமல் தட்டு தாம்பலத்தோடு மாலை வரிசையோடு என் கையில கொண்டாந்து கொடுக்கிற மாதிரி நான் என் ரெண்டு கையை நீட்டி அந்த தட்டு தாம்பல வரிசையோட வாங்குறேன்டி. மாலையோடு தட்டு தாம்பலத்தோடு என் கையில வாங்குற மாதிரி கிணவு கண்டது. இந்த கிணவு எந்த பொண்ணும் காணக்கூடாது, இந்த கிணவை காணக்கூடாது சொல்லுவாங்களே, இதனால என்ன ஆக போகுதோ, யாருக்கு என்ன நடக்க போகுதோ, எனக்கு பயமா இருக்குது அம்மா.
அம்மா,
என்னடி நான் வந்ததெல்லாம் சொல்லின்னு உங்ககிட்ட ஆறுதல் சொல்லியிருக்கேன். நீ அடர் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்றிய. அங்கிருந்து வந்து நீ மாடி நின்று என்னைக்கும் அந்த அக்கறை இல்லாம இன்னைக்கு ஓட்டோடுமா ஓடி வந்தது காரணம் என்னன்னு தெரியல. ஏன்டி வந்த, எங்க வந்த, எங்கடி வந்த?
அம்மா, நான் ஏன் இங்க வந்திருக்கிறேன், என்ன காரணமாக வந்திருக்கிறேன் அப்படி உங்களுக்கு தெரியாது. அதானம்மா, வாங்கம்மா சொல்றேன். அது பொண்ணே, உங்க கணவரா இருக்க கர்ண மகாராஜன் எதிராவோடு யுத்தத்துக்கு போகிறார். அன்று குடத்தை விடதாமல வாங்க, இன்று இப்ப கையோட உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னார்.
ஏய் சுந்தரம், என்னடி என்ன சொல்ற?
அம்மா, உங்க வீட்டுக்கு
ஆகாத வார்த்தையா சொல்றிய. சுந்தரம்,
மதி இழந்தவளே, மதி மாறி விட்டவளே.
அடிக்காதம்மா வள்ளி.
யார சொல்ற?
உன் கணவராகப்பட்ட கர்ண மகாராஜன். ஐயா அம்மா,
ஐயா, அடி இழிவான குலத்தை கல்ல.
உண்டா?
யாரு சொல்ற?
ஆ அப்புறம் நீ படுத்துன்னு நவுந்து உக்காந்தா எங்க நவுந்து உக்காந்து அங்கே முன்னாடி
யாரு யாரு வீட்டுக்காரர், யாரு எந்த வீட்டுக்காரர், எங்க? அடி இழிவான குலத்தை கல்லாம். சுந்தரம், அடி இழிவான குலத்தை கல்லாம். அடி இழிவான குலத்தை கல்லாம்.
ஆடி இப்படி பைத்தியக்கிற தேவையா?
அட ஏவா தேர்வாகல் மைந்தர்கள் அடி அழைத்தார் என்று சொல்லி, அடி அழைத்தார் என்று சொல்லி அடி அருவையா உரைக்க
ஐயோ அம்மா,
அடி தேவையா?
வந்தாயே.
அப்படி போட்டு மெல்ல தாண்டியா எங்க போட்டுங்களா?
நான் அவனை கையத்தினால் இருக்கை கட்டி என்ன சாதித்த, எங்க வந்து யாரு?
அக்கா,
அடி அழைத்தார் என்று சொல்லி அடி அருமையா உரைக்க வந்தாய்.
ஓகே உக்காந்தான், அவ்வளோதான் உக்காந்தான்.
அட கையத்தில் சும்மா உனக்கு போட்டுருவாங்க.
அம்மா,
இந்த கையத்தினால் இருக்கை கட்டி
ஐயோ
அவனே அடிமா.
இருக்கை கட்டி கண்டிப்பேன் இருந்தாயானால் பிழைத்தோடு செல்வார்களா பெண்மைக்கு முறைகள் பெண்ணே.
ஏன் நீ மயில புடுங்க வந்தா?
இந்த வார்த்தை சொல்லிவிட்டு சும்மா கூடாது.
காலை மடிக்கிற காலில் அடி விழும்.
வார்த்தை சொல்லும் சொன்ன பிறகு அவர் அழைப்பதா நான் வருவதா? வர முடியாது போ, வர முடியாது போ, வர முடியாது.
அவையோ அவையமையா, அவையோ அவையமையா.
என்னடா என்ன எறும்பு தூக்குற மாதிரி தூக்கிட்டு எங்கடா காரணம்?
கன்யா சுந்தரம்,
ஐயா
என்ன நடந்தது?
வார்த்தை விடுங்க.
பொட்டாச்சி போட்டு மல்லியத்துல மல்லியத்துல என்ன நடந்ததுன்னு பொறுமையா
பொன்னுரிய மனைய தேடி போனது போதும், போனது போதும்.
போனது போதும் ஐயா, போனது போதும்.
அங்க பொன்னுரிய மனைய தேடி போனது போதும், போனது போதும்.
பொன்னுடைய மனையை தேடி போனது போதும் ஐயா, போனது போதும்.
அவ புலியாக என் மேல கோபம் கொண்டான். உங்க வார்த்தையை கேட்டு நான் பொன்னுரி மனையை சென்று கொண்டு போந்திருக்கும் போது ஈர்குலத்தான் கூட்டு வருவதா, தேர்வட்டை கூட்டு நான் வருவதா அப்படி என்று அடியதண்டமா அடித்து உதைத்து போ என்று துரைத்து விட்டாருங்க
சுந்தரம், ஆமாம்
காய்ச்சி மரத்துல நாய் காட்டுற மாதிரி காய்ச்சி விட்டா என்ன?
ஐயா.
சுந்தரம், தேவி பொன்னிடத்திலே சென்று பதியாகி ஆண்டவர் எதிராளியோடு யுத்தத்துக்கு போகின்றார்.
ஐயா
அதனால உன்னை கையோடு வரவழைத்தார் என்று சொன்னதற்கு அடிய தொண்டம் அடித்து அனுப்பி வைத்து விட்டாய். சுந்தரம், சுந்தரம்,
ஐயா ஐயா
ஏய் போட்டு
சுந்தரம்,
சொல்லுங்க ஐயா.
இன்னும் ஒரு தரமும் தோழி,
இன்னொரு தாம் போட்டு
இன்னும் ஒரு தரமும் தோழி, இயல்புடன் எங்கே சென்று மன்னவன் ஒன்றன் கையால் பரிசதாமலம் பெற்று அங்கு என்னிட குலத்தானான நான் எதிரியை வெல்ல வேண்டும். மண்பெரும் கண்ணியாலை வகையுடன் அழைத்து வாராய். சுந்தரம் எனக்காக இன்று ஒரு முறை சென்று உன் பதியாகிய ஆண்டவராகப்பட்டவர் தன் குலத்தான் மீது சமருக்கு போகின்றார். தத் பங்கும் பங்காளியோடு பகைக்கு போகின்றார். தன் ரத்தத்தானோடு யுத்தத்துக்கு போகிறார் என்று சொன்னால் கண்டிப்பா வருவார் சுந்தரம்.
சரி நீங்க இருங்க, நான் போய் வரேன். தாம் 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 தக தாம் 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 தக தாம் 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 தக தாம் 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 தக.
அவன் தான் போட்டு செடார் கடிக்கிறான். நீ என்ன குறி குதிரையாட்ட பூசி போ.
இங்க வா,
அவன் அவள் நீ ஒண்ணு போ.
இங்க வாடா.
அவன் மல்லாட்டு தண்ணி மல்லாட்டு அடிக்குமே அடிச்சுவான்.
அடிக்க மாட்டாங்க வாங்க, அடிக்க மாட்டாங்க வாங்க.
அடிச்சு பின்னாடி கட்டி விட்டான். முன்னாடி கட்டி விட்டாலும் ஒரு பிரயோஜனம் உண்டு.
ஏய் இந்த பையா, ஏய் உன்னை கையால அடிக்க மாட்டாங்க, கம்மி ஏந்து வாடா.
அவன் எப்ப கையால அடிக்கிறான்?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி
அன்னமே தொழிலாளர் மருமாதம் போற்றி தாயே மன்னவர் கர்ண மகாராஜன் மகிழ்ச்சியா உன்னை அழைத்து
தாயே
அதே
வண்ணமா வந்தே இன்று நாளில், வண்ணமா வந்தே இன்று நாளில் சொன்னது ஒரு மணி தப்பாமல் சொகுசுடன் எழுந்து வாரா. தன் கணவராக்கப்பட்டன கர்ண மகாராஜன் தன் தாயாதி வர்க்கத்தோடு, தன் பங்கும் பங்காளியோடு, தன் ரத்தத்தாரோடு, தன் சொந்தத்தாரோடு எதிரே இருக்கும் சமருக்கு போகிறார். அன்று கொடுத்த விழதாம்பலம் பெற்று போக இப்ப கையோடு உங்களை கூட்டிக்கிட்டு வர சொன்னார்.
உன்னை வந்த உன் மன உன் கணவனாக இருக்க முடியாது, அங்குதேசாதிபதியாக இருக்க முடியாதவரை விடைதாமரம் கேட்டாரு வான்னு சொன்ன ஆத்தத்துல அறிவிழந்து ஒன்னு அடிச்சிட்டேன். அங்கிருந்து ஓடி வந்து இப்பொழுது தன் குலத்தார் மீது, எதிரி மீது, ரத்தத்தின் ரத்தத்தோடு பங்காளி மீது சண்டைக்கு போறாங்கன்னு சொல்றியே, இதுல ஏதோ மர்மம் இருக்குது.
ஆமா அம்மா, நான் வரேன்
நம்ம பிள்ளை தூக்கி கிளம்பி போலாம்.
போட்டு மல்லியாச்சு இப்ப ஆம்பளை நோக்கத்துக்கு போறாங்க.
போம்மா.
வந்த விதி
நீ வர.
போடா பையன் வந்துட்டான்.
போடா.
முடிஞ்சு முடிஞ்சு காட்டிட்டேன்.
நடந்து கொந்தன் பின்னே சென்று
என்ன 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 முட்டு மேல கை வச்சுது நம்பிட்டியா? என்ன என்ன இந்த ஐயா?
யாரும் இல்லை.
மரணியோ விதிவசமோ.
விதி யாருடைய விட்டது? விதியை வெல்ல வேந்தனாலும் முடியாது.
ஆமாம்மா.
பண்டையிலே அன்று எழுதி மயிலால மறைச்சிட்டான் பிரம்மதேவன்.
ஆமா.
யாராருக்கு என்னன்னு எழுதி வச்சுட்டாங்க. அது மாற்றி அமைக்க முடியாதுடி. ஓ வார்த்தையை கேட்டு இவ்வளோ தூரம் பிள்ளையை தூக்கி வந்துட்டுனே, என் மனசை தடுத்து நிறுத்திட்டீங்க.
என்னம்மா?
எனக்கு மனசு கேட்கலையே, அங்க வர்றதுக்கு எனக்கு ஞாபகம் வரலையே, அந்த ஆளை பார்க்கின்ற எனக்கு பார்வை கேட்டலையே.
ஏம்மா என்னம்மா
அம்மா, இவ்வளவு தூரம் வந்த பிறகு நான் என்ன வாட சொல்றேன்னா, மாலையும் தரித்தானாய்.
என்னம்மா?
ஐயோ கடவுளே, என்னை இப்படியெல்லாம் பணி செய்து இப்படியெல்லாம் மானப்பங்க செய்து என் பிள்ளைய வளர்த்து அன்னைக்கு வாழ்ந்த சொந்த இந்த ஆவியோடு இன்னைக்கு வார்த்தையை கேட்டு தூரம் வந்து நிற்கக்குள்ள என் மனசாட்சி என்ன சொல்லுது? என்னை மாலையும் தரித்தானா
மாலையும் தரித்த நானா
என் மன்னவர் முகத்தை யாரும் தளமே கண்டதில்லை தையாளன் தோழிகிறாய்.
ஆனோ
அம்மா வேலை போல் விழியினாலே,
விழிநாளே
அம்மா வேலை போல் எனக்கு சீதனமா வந்திருக்க முடியாது சுந்தரம், நீ வேலை போல் விழியினாலே ஓங்கிட்டு சொல்ல நான் யாத்திரை சொல்லி அனுப்ப போறேன். அம்மா வேலை போல் விழியினாலே விளம்புவேன் வார்த்தை ஒன்று, நான் விளம்புவேன் வார்த்தை ஒன்று. ஸ்ரீராமாத்திரை முன்பாக, ஸ்ரீராமாத்திரை முன்பாக நான் பதில் செப்புவேன் ஒப்புவேன். என்னமோ மாலை போட்டு மதி மயங்கிட்டேன். துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், எப்படிலாம் அசிங்கப்பட்டேன் அந்த இடத்துல. என் உயிரை எமன் கொண்டு முடியாம போக முடியாத உயிரெல்லாம் என்னை விட்டு விட்டு வேடிக்கை பார்க்குறான் பிரம்மதேவன். இம்மா தூரம் அவன் கூட வந்தபடி என்ன சொல்றேன்னா, நான் மறுக்கல, நான் வரலன்னு சொல்ல, நான் பேசுறேன். வேணும்னே குச்சி மூக்கில் விட்டு தும்புறாங்க. அவன்லாம் என்ன படிச்சிருக்கான் கடவுள் தெரியல. ஏன் என் கதைன்னா அந்த கசையா இருக்கான் அவனுக்கு. ஐயோ கடவுளே, எங்களுக்கு எனக்கும் அவருக்கும் நடு மையத்திலே ஒரு வெண்திரையை வளர்த்த வேண்டும்.
வாலி வாலி வாலி. ஆ
அந்த வெண்திரையை வளர்த்து அந்த திரையின் மரமாக நின்று உன் குலம் என்ன, உன் கோத்திரம் என்ன, நீ யாரோடு சமரிக்க போகிறாய், நீ யார், நீ எங்க வந்த, உன்னுடைய
வளர்த்து நின்று ம் ம் என்னடா
உன் தள்ளு வாரி மண்ணு வாரி போட்டீங்கன்னா நியாயம். ஏன் தள்ளியா நீ மண்ணு வாரி போட்டு போறா?
வாங்க நீங்க வாங்க பார்த்து சொல்லலாம் அந்த ஆத்தால.
என்னடா என்ன?
சரி போ, அந்த குட்டையில
ஏடா இப்ப குளிக்கிறவன்?
கொஞ்சம் ஒன்றும் இப்போ வீடியோல கவர் ஆக மாட்டேன்.
அந்த குட்டையில ஊந்தி ஏஞ்சி வைப்போம்.
ஏமா, அதனால நீங்க என்ன சொல்றீங்க?
திரையின் மரமாக நின்று பேசுவதற்கு சம்மதமா இல்லை கேட்டு வாடி.
நின்று இந்த ஏமா ஒரே நிமிஷம். தாம் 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 தக தாம் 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 தக தாம் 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 தக தாம் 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 தக.
இன்னும் தூக்கத்தை நீ நிப்பாட்டலையா?
ஐயா,
சுந்தரா.
உங்க மனையாருக்கு மனையான பொன்னுரி நாயகம் குறுக்கே வெண்திரையிட்டு வெண்திரைக்காக உள்புறகமாக நின்று அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்க யார், எங்க பிறந்தீங்க, உங்க விளக்கம் என்ன, உங்க குல கோத்திரம் என்ன அப்படின்ட்டு சொன்னால் விடதாமலம் தருவேன் என்று சொல்லியிருக்காங்க.
ஆமாம். இழிகுலத்தார் தேர்வோட்டின் மகன் தாய் தகப்பமே தெரியாதவன். அவன் முகத்திலே விழிப்பதால் அதனால குறுக்கே வெண்திரையிட்டால் கேட்கும்படியான கேள்விக்கு பதில் வர முடியாது என்று சொல்லாமலே வந்தாலே அதுவே போதும்.
பதில்
அவை இஷ்டப்பிரகாரம் திரையிடுங்க.
தான் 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 தக.
ஐயா
ஏமா, வெண்திரை இருத்துக்கு சம்மதிச்சிட்டாரு.
போடு.
என்ன.
போடு.